நான் சின்ன வயசுல இருந்து ரொம்ப அடிக்கடி கேட்ட வார்த்தை எது தெரியுமா? 4 பேரு 4 விதமா பேசுவாங்க, அதனால நீ இதை செய்யாத. யாருதான் அந்த 4 பேரு அப்படின்னு சொல்லி நல்லா சல்லடை போட்டு தேடி பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம வீட்டுலதான் இருப்பாங்க.
பேரு
ஒருத்தர் வேணா வெளியில இருந்து வருவாங்க. முன்னாடி எல்லாம் என்னென்னத்துக்கோ காரணத்தை சொன்னாங்க. இப்ப வந்து எதுக்கு சொல்றாங்கன்னா, நீ வீடியோ போடுறேல எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல, ஆனா வேறவங்க யாராச்சும் ஏதாவது சொல்லிருவாங்களே இப்படி யாராச்சும் என்கிட்ட சொன்னா சும்மா லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கி விட்டுருவேன்.
அப்படின்னு
இப்பெல்லாம் என்ன தோணுதுன்னா அப்படியே விட்டுருவோமே, அவங்க பாட்டுக்கு என்ன தோணுதோ பேசிட்டு போட்டோம் அப்படின்னு விட்டு.
அவங்க ஒரு
ஒருவேளை இதுதான் மெச்சூரிட்டியோ இருக்கலாம். இப்ப இன்ஸ்டாகிராம் எடுத்தாலும் இந்த முட்டை மிட்டாய் அப்புறமா பிரௌனிஸ் தான் வீடியோஸ்ல வந்துட்டே இருக்கு. பிரௌனிஸ வெளியிலயோ இல்ல வீட்லயோ நிறைய டைம் செஞ்சு சாப்பிட்டாச்சு. ஆனா அந்த முட்டை மிட்டாய சாப்பிட்டதே இல்ல. நான் தேடி பார்த்தேன், அவ்வளவா கிடைக்கல.
வெளியிலயும்
சரி நம்மளே களத்துல இறங்கிற வேண்டியதானு செய்ய ஸ்டார்ட் பண்ணி ஃபர்ஸ்ட் வந்துட்டு இந்த ஸ்வீட் இல்லாத பால் கோவா ரெடி. அப்புறமா ஊற வச்சு உரிச்ச பாதாமி நல்லா அரைச்சி எடுத்து மிக்ஸ் நெய் கொஞ்சம், குங்குமப்பூ கொஞ்சம், அப்புறமா சுகர்லாம் ஆட் பேன்ல போட்டு நல்லா கெட்டியாக அதை ஒரு டின்ல ஊத்திட்டு 180 டிகிரி செல்சியஸ்ல ஒரு 40 மினிட்ஸ் வேக வச்சா முட்டை மிட்டாய் ரெடி.
பண்ணி வச்சுட்டேன். பண்ணிட்டு பண்ணி வச்சுட்டு.
அவ்வளோ சூப்பரா இருந்துச்சு. வாயில வச்சோடனே கரைஞ்சிச்சு. ட்ரை பண்ணி பாருங்க.